Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அரைக்கீரை கடைய போகிறோம். இன்றைக்கி ஒரு கட்டு அரைக்கீரை வாங்கி சுத்தம் பண்ணி 4-5 தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு 4 வெள்ளைப்பூடு, ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சீரகம், ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 மிளகா வத்தல், தேவையான அளவு எண்ணெய், உப்பு. இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கீரை வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குருவோம். அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்குருவோம். தண்ணி கொதிக்கட்டும், கீரையும் அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. கொதிக்கும் போது இந்த கீரையை சேர்த்துக்குருவோம். இப்போ கீரை வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கிருவோம். ரொம்ப நேரம் மூடி போட்டு மூடக்கூடாது, கீரை கருத்துரும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆச்சு, மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூட வேணாம், இதுலேயே கீரை நல்லா வெந்துடும். இப்போ மூடி எடுத்த பிறகு கீரை 10 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். கீரை நல்லா ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு சுற்றி எடுத்துக்கிடுவோம். இப்போ கீரைக்கு தாளித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ கீரைக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கிற மிளகா வத்தலை சேர்த்துக்கிடுவோம். சீரகம், வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசமாக கீரைக்கு. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும், இந்த மாதிரி கலர் மாதிரி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆறட்டும் கொஞ்சம் நேரம். கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் போட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லாதவங்க மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்துக்கிடுவோம். நான் மிக்சி ஜாரில் தான் போட போகிறேன்.
இது கீரையிலேயே வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கிடுவோம். நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில். நல்லா அரைப்பட்டுருச்சு. இப்போ நம்ம தாளித்ததையும் இதில் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிடுவோம். நான் வெங்காயம் தாளித்ததையும் இதிலேயே சேர்த்துக்கிறேன். கீரைக்கு நம்ம முதல்ல உப்பு சேர்க்கல, இப்போ தான் கடைசியில் தான் கீரைக்கு உப்பு சேர்க்கணும். அதனால் இப்போ தான் சேர்க்குறேன் நான். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதுலேயே ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கிடுவோம் அரைச்சி. கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்தால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.